ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்து நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். சரசிஜ நிலயே சரோஜஹஸ்தே துவலதமாம் சுககந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோக்ஞே திரிபுவன பூதிகரி பிரசீதமக்யம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். சரசிஜ நிலையே சரோஜ ஹஸ்தே. சரசிஜ நிலையே ஒரு தாமரை மீது அமர்ந்திருக்காளாம். ஒரு தாமரையை தன் ஆசனமாக, பத்மத்தை ஆசனமாக கொண்டு பத்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. இப்படி பத்மாசனத்தில் காட்சியளிக்கிற, அருள் புரிகிற, சேவிக்கிற, சேவை சாதிக்கிற நம்மளோட லக்ஷ்மி வந்து எப்படி இருக்காள் என்று வர்ணித்து சொல்றாராம் நம்மளோட ஆதிசங்கரர். சரசிஜ நிலையே சரோஜ ஹஸ்தே, இப்படி தாமரை மீது உட்கார்ந்துட்டு இருக்கிற நம்மளோட லக்ஷ்மி தன்னோட கரங்களிலும் தன்னோட கைகளிலும் வந்து தாமரையை வச்சுட்டு இருக்காளாம். சரசிஜ நிலையே சரோஜ ஹஸ்தே துவலதமாம் சுக, வெள்ளை நிற ஆடைகளை அணிஞ்சுட்டு இருக்காளாம். கந்தமால்ய சோபே, அதாவது நறுமணம் வீசக்கூடிய அந்த மலர்களால் ஆன ஒரு மாலையை போட்டுருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அதனால இப்படி ஒரு அழகான சுரூபத்தோட பார்ப்பவர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் அந்த சுரூபத்தோட அவ்வளவு அழகான சுரூபத்துல காட்சியளிக்கிறாளாம், அருள் புரிகிறாளாம் நம்மளோட லக்ஷ்மி. சரசிஜ நிலையே சரோஜ ஹஸ்தே துவலதமாம் சுக கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோக்னே, அதாவது ஹரி என்று அழைக்கப்படும் விஷ்ணுவுக்கு, பெருமாளுக்கு பிரியமானவளாக, விஷ்ணுவுக்கு பத்னியாக இருக்கும் நம்மளோட லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம் என்று சொல்றாராம் நம்மளோட ஆதிசங்கரர். பகவதி ஹரிவல்லபே மனோக்னே திரிபுவன பூதிகரி பிரசீத மக்கியம், அதாவது மூன்று உலகத்து அந்த முவ்வுலகங்கள்லையும் வந்து செல்வம் யார்கிட்ட வர்றது, செல்வம் என்று எல்லார்கிட்டையுமே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அந்த செல்வம் எல்லாம் எங்கேருந்து வர்றது என்று கேட்டால் அந்த செல்வம் எல்லாம் என் தாயாராக எனக்கு தேவியாக இருக்கும் லக்ஷ்மி கிட்டேருந்து தான் வர்றது என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். இப்படி மூன்று உலகங்களிலும் வந்து செல்வத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய அந்த தாயாக இருப்பவள், தாயாராக இருப்பவள் நம்மளோட லக்ஷ்மி தான். அப்பேற்பட்ட லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம் என்று சொல்றார் ஆதிசங்கரர். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
கருடன் ஒரு கழுகு. இந்த சிவபெருமானை சுற்றி இருப்பதோ பாம்புகள். ஒரு கழுகை பார்த்தால் பாம்புகள் ரொம்ப பயப்படும். ஏனால் கழுகுக்கு இரை பாம்புகள் தான். அப்படி அந்த கருடனுக்கு இரையாக இருக்கும் பாம்புகள் ஏன் கருடனை கருடனை பார்த்து பயப்படவில்லை என்றால், அப்போ அந்த க பாம்புகள் நினைக்கிறதாம், இப்போ வந்திருக்கிறது பெருமாளின் வாகனமாக இருந்தாலும் நம்மளோட எதிரியா இருக்கும் ஒரு கழுகு இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் இவனை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நம்மளோட எதிரிகள் எவ்வளோ கொடுமையாக, எவ்வளோ தீயவர்களாக, எவ்வளோ ஒரு கிளவராக இருந்தாலும் அப்பேற்பட்ட அந்த எதிரிகளை எதிர் எதிர்க்கக்கூடிய அந்த சக்தி நம்ம பகவான் மீது வச்சுக்கிற பக்தி தான் நமக்கு தரும். அதனால பகவான் மீது பக்தி இருந்தால் அந்த பக்தியே நம்மளை எதிரிகளை எதிர்க்கக்கூடிய சக்தியே தரும். அந்த ஒரு சக்தி இருந்தால் எதிரிகள் மீது நம்ம பயமே கொள்ள வேண்டாம். ஏன் எதிரிகள்னு ஏன் சொல்லணும், யாரை பார்த்துமே பயப்படவே வேண்டாம் என்று அந்த பாம்புகள் யோசிக்கிறதாம். இதே சமயத்துல கருடனை பார்த்து பயம் இல்லைனாலும் இன்னொரு விஷயத்த நினைச்சா வாழ்க்கை பயமா இருக்காம். அது என்ன, ஏற்கனவே கடவுள்கிட்ட இருக்கா, அந்த இறைவனோட இறைவன் அடியில சேவை செய்யறா, அந்த இறைவனையே சுற்றி சுத்தி இருக்கா. அப்படி இருக்கிற பாம்புகளுக்கு கருடனை பார்த்தே பயம் இல்லைன்னா வேற எந்த விஷயத்தை பார்த்து பயம் இருக்கும் என்று ஒரு டவுட் வரும். அப்ப அந்த பாம்புகள் யோசிக்கிறதாம், எங்களுக்கு எதை பார்த்து பயம் இருக்கு என்றால், இந்த கருடனை பார்த்து நாங்க பயந்து எங்களோட எம்பெருமானா இருக்கும் சிவபெருமானை விட்டுட்டு வந்துட்டோம்னா அவர் எங்களை கைவிட்டுடுவாரே, அவர்கிட்ட தான் இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோமே, அதனால இந்த உலகமே வேண்டாம் என்று வெறுத்து தான் நாங்க சிவபெருமான் கிட்ட வந்தோம். இப்ப சிவபெருமான் கிட்ட வந்ததுக்கு அப்புறமும் உலகத்தில் இருக்கும் விஷயங்களை பார்த்து பயந்தால் அப்புறம் சிவபெருமானால என்ன பண்ண முடியும், நம்மளை கை விட்டுடுவார். அதனால என் பெருமானோட நான் இருக்கணும் என்று அந்த பாம்புகள் பயந்ததாம் நம்ம கருடனை பார்த்து பயப்படாம இருக்கிறது. இந்த நீதி கதை நீதி என்னன்னா, ஒரு சின்ன கதையாக இருந்தாலும் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பகவான் மீது பக்தி நம்பிக்கை இருந்தால் நம்மளுக்கெல்லாம் மேல ஒருத்தன் இருக்கான், நமக்கெல்லாம் இறைவனாக ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாரையுமே ரட்சிப்பான், எல்லாரையுமே காப்பான். யாரை பார்த்தும் நம்ம பயப்பட வேண்டியும், யாரை பார்த்தும் நம்ம அவளுக்கு தலை வணங்கணுங்கிற அவசியம் நம்மளுக்கு அவ்வளவா இல்லை. அதனால யாரை பார்த்தும் பயப்பட வேண்டாம் என்ற அந்த அபயத்தை, பயமே வேண்டாம் என்ற ஒரு ரட்சிக்கிற அந்த ஒரு சொல்லை சொல்பவர் நம்மளோட பகவான் மட்டும்தான். அதனால அப்பேற்பட்ட அனைவருக்கும் இறைவனாக இருக்கும் அந்த கடவுளை வண வணங்குப வணங்குபவர்கள் பக்தி வச்சுக்கிறவா நிச்சயமா பயப்படவே கூடாது என்று இந்த நீதி கதை சொல்றது. இந்த நீதி கதை நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.